இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கும் கேதீஸ்வரன் அவர்களே, இந்த நிகழ்வின் பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கும் பிரதேச செயலாளர்களே, இந்த நூலாசிரியர்கள் மற்றும் தொண்ணூறுகளின் ஆரம்பமும் எண்பதுகளின் இறுதியில் என்னோடு கிளிமே கிளிநொச்சியில் கடமையாற்றி நான் இங்கே சந்தித்த பெருந்தகைகள் இன்றும் கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு பிறகு நாங்கள் நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு பிறகு நாங்கள் கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு பிறகு நாங்கள் சந்தித்த பொழுது எங்கட கிளிநொச்சி நீர்ப்பாசன பொறியியலாளராக நான் இருந்த காலத்திலும் அந்த நெருக்கடியான காலகட்டத்தில் நாங்கள் நடந்ததை பற்றி கதைக்கும் போது மிகவும் சந்தோஷமாக இருந்தது. நான் ஒரு கவிஞனோ அல்லது இலக்கிய எழுத்தாளனோ இல்லை. ஆனால் இன்னும் ஒரு முப்பத்தைந்து நாற்பது நாளில் இளைப்பாறுறதுக்கு ஆயத்தமாக தொழில்நுட்ப எழுத்தாளனாக ஆங்கிலத்திலும் தமிழிலும் மாறிக்கொண்டிருக்கும் ஒரு பொறியியலாளனாக இந்த புத்தகத்தை நான் பெற்று முழுமையாக வாசித்தேன். அது என்ன புழுதி கதைகள் என்று யோசித்த பொழுதுதான் நான் யோசித்தேன், நான் உண்மையாக புழுதியில் மறைந்த கதைகளோ என்று எழுதப்பட்டிருக்க வேண்டும், தவறுதலாக எழுதிவிட்டாரோ என்று கூட எனக்குள்ளே யோசித்தேன். நான் புழுதியில் நரை புழுதியில் மறைந்த கன விடயங்கள் மறக்கப்படக்கூடாது என்பதற்காகவும் இந்த சமுதாயத்திற்கு அது நினைவூட்டப்பட வேண்டும் என்பதற்காகவும் அதை திரும்பவும் ஒரு சமுதாயத்துக்கு நினைவூட்டுவதற்காக கன விடயங்களை அவர் இங்கு பதிவு செய்திருக்கிறார். ஒரு சமுதாயத்தின் சரித்திரம் எப்போதும் அதன் கடந்த கால நினைவுகளை சமுதாயத்தின் அடுத்த பரம்பரை நினைவு கூற வேண்டும் என்பது சம்பந்தமாக மிகவும் விலா விசாலமான ஒரு பரப்பை தனது நினைவில இருந்து மீட்டு உங்களுக்கு ஒரு புத்தக வடிவத்தில் தந்திருக்கிறார். இதை வாசித்த பொழுது மூன்று விடயங்களில் அவரும் நானும் சம்பந்தப்பட்ட விடயங்கள் இதுக்குள் இந்த புத்தகத்திலே வருகின்றது. ஒன்று, பொறியியல் பீடம், கிளிநொச்சி வளாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பீடம். அது கதைக்க வெளிக்கிட்ட போது என்னமோ வெடி கேட்டது மாதிரி சத்தம் கேட்டது, என்ன உண்மையான தெரியல, பார்ப்போம் நாங்கள். அடுத்தது ரெண்டாவதாக நான் வடக்கின் மீளெழுச்சி திட்டத்தின் திட்ட பணிப்பாளராக இருந்த காலத்தில் கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாவை கிளிநொச்சி மாவட்டத்துக்கு மட்டும் ஐம்பத்தி ரெண்டு திட்டங்களில் வேலை செய்வதற்காக எந்த ஒரு அரசியல் தலையீடும் இல்லாமல் செய்த காலத்தில் செய்த சில வேலைகளில் அவரும் நானும் சம்பந்தப்பட்ட விடயங்கள் அந்த புத்தகத்தில் இருக்கிறது. அடுத்தது இரணமடு சம்பந்தமான சில விடயங்கள் இருக்கின்றன. நான் இதில் ரெண்டு விடயங்களை உங்களோட பகிரலாம் என்று நிற்கிறேன். முதலாவதாக இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பீடம் நாங்கள் ஆரம்பத்தில் பல பல விடயங்களை யோசிச்சு இந்த சட்ஸ்கோர் பிரச்சனை ஒன்று வந்த பொழுது கூடுதலான மாணவர்களை எடுக்கும் போது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அதை சாட்டி பொறியியல் பீடத்தில் உருவாக்குவோம் என்று ஒரு நிலை ஒன்று வந்த பொழுது அப்போ என்ரிப் திட்டத்தின் திட்ட பணிப்பாளராக இருந்து ஒரு அரசியல் பழிவாங்கலில் அதில் இருந்து வெளிவேண்ட வெளியேற வேண்டிய ஒரு நிலையில இருந்து திட்டப்பணிப்பாளராக விவசாய அமைச்சில் கடமையாற்றிய காலத்தில் பல்கலைக்கழகத்துக்கு ஒரு பொறியியல் பீடம் வேணும், அதை உருவாக்க வேணும் என்ற பல்கலைக்கழக கவுன்சில் இந்த வேண்டுகோளுக்கு நாங்கள் நான் பல்கலைக்கழக எனது சேவையில் இருந்து ரிலீஸ் பண்ணி பல்கலைக்கழக சேவையில் பொறியியல் பீடத்தை உருவாக்குறதாக போயிட்டு இருக்கிறான். அந்த நேரம் எங்கே பல்கலைக்கழகம் வைக்கிறது என்ற ஒரு தேவை ஒன்று இருந்தது. அது இங்கே தான் வைக்க வேணும் என்றதில் நாங்கள் மிகவும் கரிசனையாக இருந்து நாங்கள் ஆரம்பத்தில் ஒரு அஞ்சு சின்ன பில்டிங்கை தான் போட்டோம். நாங்கள் நான் நினைக்கிறேன் அதில் ஒரு பில்டிங் இந்த ஒப்பந்தக்காரராக திருக்கேதீஸ்வரன் இருந்தவர். அது நாங்கள் என்ன மாதிரி அந்த கட்டிடம் நாங்கள் போட்டு நாங்கள் எங்கே கொண்டே அந்த எங்களுக்கு தரப்பட்ட அந்த நிலத்தின் எல்லையில் நாங்கள் அதை போட வேணும் என்றதில் மிகவும் கரிசனையாக இருந்து போட்டு இன்றைக்கு நாங்கள் அதுக்கு பிறகு இன்றைக்கு உள்ள கட்டிடத்தின் முழுமையான வடிவமைப்பும் கிட்டத்தட்ட என்னுடைய முழுமையான பங்களிப்போடு இன்றைக்கு நாங்கள் இந்த பல்கலைக்கழகம் கட்டுமானத்தில் என்ற பங்களிப்பும் அகடமிக் ஆக்டிவிட்டீஸில் வேறு வேறு இந்த பங்களிப்போடையும் அந்த பல்கலைக்கழகம் மிளிர்றது. ஆனால் ஒரு கவலையான விடயம், கிளிநொச்சி வாழ் மக்கள் ஓ வடக்கு வாழ் மக்கள் அங்கே படிக்கிறது மிகவும் குறைவு. அது ஏன் என்றது இன்றைக்கும் எனக்கு தெரியாத ஒரு கேள்வியாக இருக்கிறது. எனது நண்பர்கள் கூட என்ன கேட்கிறது, நீ உண்ட பிள்ளைகள் ரெண்டு பேரையும் கொழும்பு யூனிவர்சிட்டியில் மெடிசனை படிக்க விட்டு, பேராதனை யூனிவர்சிட்டியில் அக்ரிகல்ச்சர் படிக்க விட்டு, ஆனால் எங்கட பிள்ளைகளை மட்டும் கிளிநொச்சியில் படிப்பிக்க வைக்க போறியோ என்று கேட்கிற அளவு தான் இருக்கிறது. ஆனால் நான் இதில் ஒரு ஒரு பரந்துபட்ட ஒரு அறிவார்ந்த சமுதாயத்துக்கு முன்னுக்கு நான் இந்த கதையை கேள்வி கேட்க வேண்டும் என்றதுக்காக சொல்லுகிறேன். எங்கட பிள்ளைகள் எங்கட பிரதேசத்துக்கு வேணும் என்று நாங்கள் உருவாக்கின பொறியியல் பீடத்துக்கு ஏன் நாங்கள் எங்கட பிள்ளைகளை அனுப்ப இயலாமல் இருக்கிறது, அதுக்குரிய காரணம் என்ன, ஏன் என்றதை பற்றி ஒரு ஆய்வு செய்ய வேணும் என்றதையும் கேட்டுக்கொண்டு அடுத்த விடயமாக இந்த இந்த அதாவது வடக்கின் மீளெழுச்சி திட்டம் என்ற என்ரிப் திட்டத்துக்கு கீழே கிளிநொச்சி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட நீங்கள் உங்களோட போஸ்ட் ஆஃபீஸ் தொடக்கம் நீங்கள் பிறந்தல்ல இருந்து பார்த்தீங்கன்னா Gramodaya health centre post sub sub post ஆஃபீஸில் இருந்து வந்து நீர்ப்பாசன திணைக்களத்தில் கட கணக்கு கட்டடங்கள், பின் நீங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் தொடக்கம் இங்கே ஐம்பத்தஞ்சாம் கட்டம் மட்டுமுள்ள நியாயமான கட்டிடங்கள் எங்களோட திட்டத்தால் நடைமுறைப்படுத்தப்படுது எந்த ஒரு அரசியல் தலையீடும் இல்லாத காலத்தில். அதே நேரம் நாங்கள் உள்ளுக்கு போனோமா இருந்தால் பாடசாலைகள் கணக்க செய்த நாங்கள் அதில் மிகவும் முக்கியமான ஒரு விடயம் அவர் இந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறது, இந்த ஐந்தடிவான்.
அதாவது இந்த இந்த திட்டம் நாங்கள் நடைமுறைப்படுத்திக்குள்ள அந்த ஆரம்ப காலகட்டத்தில் அது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மில்லியன் ரூபாய் ரெண்டு வருஷத்துல செலவழிக்கணும். ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் சிங்கள ஒப்பந்தக்காரர்கள் அந்த அந்த யுத்தத்துக்கு உடனடியாக வந்தது. அப்போ என்னென்னா அந்த எல்லாரும் வந்து சொல்றது அதுல முக்கியமாக நின்றது அதில் தலைமை ஏற்றுக்கொண்டு வந்து கதைச்சது திருக்கேதீஸ்வரன் தான். நீங்கள் என்ன எல்லா வேலைகளையும் சிங்களாக்களை கொடுக்குறீங்களோ எங்களை தர்றீங்கள் இல்லையாண்டு. அப்போ நான் அடுத்தது நான் செய்த வேலை அவர் வந்து கதைச்சு அடுத்த கிழமை அறுபது வேலைக்கு ஒரு தினமாக டெண்டர் ஹோல்ட் பண்ணினாங்க. எங்கள்கிட்ட கண்ட்ராக்டர்ஸ் இல்லை அதை செய்கிறதுக்கு. ஒவ்வொருத்தருக்கும் மூன்று வேலை நாலு வேலை என்று கொடுத்து தான் செய்ய வழிகிட்ட நாங்கள். அப்போ ஒரு நாள் நாங்கள் அந்த ஒப்பந்தக்காரரை கூப்பிட்டு கதைச்சு கொண்டு இருக்கைக்குள்ள இந்த இந்த அதாவது எந்த ஒரு திட்ட பிரதி திட்ட பணிப்பாளராக கிளிநொச்சியை சேர்ந்த சிவநாதன் இருந்தவர் இன்ஜினியர். அப்போ அவர் சொன்னவர், ஐந்தடிவான் நாங்கள் அடிக்கடி நாங்கள் பிரச்சனை படுறோம், கட்ட வேணும். அப்போதான் நான் உடனே சொன்னேன், நான் சரி அவரோட சேர்ந்து கேட்டவர் இவர் தானே, ரைட், அவர்கிட்டயே கொடுப்போம் வேலையை. ஏன்னா நாங்கள் கணக்க வேலை இருந்தோம். ஒரு தரத்தில் நாற்பது வேலை ஐம்பது வேலை அறுபது வேலைன்னு டெண்டர் பண்ணி கொண்டு நாங்கள் போன கிட்டத்தட்ட எண்ணூறு டெண்டர் அந்த ரெண்டு வருஷத்தில் கொடுத்து முடிச்சு நாங்கள் நாங்கள் அப்போ எங்களுக்கு அது யாருக்கு கொடுக்கலாம்ன்றதுல பிரச்சனை இல்லை. சண்டை பிடிக்க ஒரு வர மாட்டோம். நாலு பேருக்கு நாலு வேலை கொடுத்தா அஞ்சாவது வேலை செய்ய விருப்ப மாட்டாங்க. அவர் செய்யன்னு சொல்லி நான் அவருக்கு கொடுத்து, அது மட்டுமே நான் அதை சொன்ன அந்த வசனம் இன்றைக்கு அவர் ஞாபகப்படுத்தி அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். அவர் தான் கேட்டவர், அவர்கிட்டயே கூட வேலையை செய்து முடிக்கட்டுக்கும் பார்ப்போம்னு சொல்லி ஒரு சேலஞ்சை அவர்கிட்ட கொடுத்தேன். நான் அந்த சேலஞ்சை அவர் மிகவும் சாதுரியமாக எடுத்து, நான் நிற்கிறேன் அவர் அதில் நியாயம் எடுத்திருப்பாருன்னு தெரியல. அது மட்டுமில்லை, வழக்கமாக திணைக்களங்களில் இருக்கிற சில பிரச்சனைகளால் அவர் ஒரு மூன்று மில்லியன் காசை கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு பின் தான் எடுத்திருப்பார் நிற்கிறேன் பேந்து அவருக்கு அதில் அவ்வளவு பிரச்சனைப்பட்டு இவ்வாறாக கிளிநொச்சிக்கு தேவையான வேலைகளை திருக்கேஸ்வரன், அது மட்டும் இல்லை, அவர் பல்கலைக்கழகத்திலேயும் அவர் வேலைகள் செய்தவர், அடுத்ததுங்கிற திட்டத்திலேயும் வேலை செய்தவர். அந்த விடயங்களை இதில் பதிவு செய்திருக்கிறார். அது மட்டுமில்லை, இந்த பல்கலைக்கழகம் இப்போ நான் சொன்ன காலகட்டத்தில் தொடங்குறதுக்கு முதலே நாங்கள் நான் நீர்ப்பாசன பொறியியலாளராக தொண்ணூறுகளின் ஆரம்பத்தில் இருந்த காலத்தில் ப்ரொஃபஸர் துர்ராஜாவோட சேர்ந்து நான் நினைக்கிறேன் இந்த விவசாய ஆராய்ச்சி பயிற்சி நிலையத்தில் அக்ரிகல்ச்சர் ஃபேக்கல்ட்டியும் அக்கராயன் ரோட்டில் த புருவண்டி அக்கராயன் ரோட்டில் தெற்கு பக்கமாக உள்ள காணி வந்து இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டி கிட்ட ஆரம்பத்தில் ஒதுக்கப்பட்டது. அது நானும் ப்ரொஃபஸர் துர்ராஜாவும் சைக்கிளில் திரிஞ்சு அந்த இடங்களெல்லாம் பார்த்து நாங்கள் பல்கலைக்கழகத்துக்கண்டு ஒதுக்கி இருந்த நாங்கள். ஆனால் அதுக்கு பிறகு திருப்பி காலநிலை காலங்கள் பெயர்கள் எல்லாம் மாறிக்கொண்டு வந்து திருப்பி தமிழிந்திய அந்த அறிவியல் நகர் கட்டுமானத்திலேயும் திருக்கேஸ்வரன் என்ற சம்பந்தங்கள் கணக்கு இருக்குது. அவர் அதையும் சாடியாக பதிவு செய்திருக்கிறார். அதுக்கு பிறகு நாங்கள் அந்த கட்டிடங்கள் எடுத்து இன்றைக்கு இந்த நிலைக்கு விவசாய கூடத்தையும் இதையும் மாற்றி இருக்கிறோம். அப்போ அதாவது ஒரு நூலாசிரியராக அவர் அந்த மக்களுக்கு தெரியாத பல விடயங்களை இதில் கொண்டிருக்கிறதா இந்த புத்தகத்தின் இந்த கனதி மிகவும் கூடுமாக இருக்கும். அந்த கனதியில சில சில தவறு சில சில விடயங்கள் விடுபட்டு இருந்தாலும் எதிர்காலத்தில் வேறு வேறு எழுத்தாளர்கள் இதை முன்மாதிரியாக எடுத்து இந்த புழுதி கதைகள் புழுதியில மறந்த போன கதைகளையும் புதுப்பித்து இந்த நூலிந்த அடுத்த தொடர்ச்சிகளை அவரோ அல்லது எழுதக்கூடியவர்களோ கொண்டு வர வேண்டும் என்று கேட்டு இந்த நூலை இந்த வகையில வடிவமைத்து இங்கு உங்களோட கையில தவள விட்ட இதுல சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் வாழ்த்துகளும் நன்றியும் கூறி விட வருகிறேன்.